துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மிகவும் ஒரு பயனுள்ள தகவல், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செழித்து வாழ்கிறதுக்காக ஒரு முக்கியமான சில விஷயங்களை சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் தனியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. இப்போது தனியாக வாழ பழகிக்கிட்ட துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் தனியாக இருந்தாதான் நிம்மதியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசில் கிரியேட் பண்ணாங்க பார்த்தீங்களா? இதுதான் உங்களுடைய வாழ்க்கை, நிதர்சனமான வாழ்க்கை. உட்காந்து யோசித்து எந்த ஒரு விஷயத்தையும் தனியாக முடிவெடுத்து உங்களால் வாழ முடியும். நீங்கள் அவ்வளவு வல்லமை பெற்றிருக்கீங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி நீங்கள் ஏழாவது ராசிங்க. திருமணம் அப்படிங்கிறதுல நீங்கள் என்னதான் கல்யாணம் பண்ணாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் திருமணம் சம்மந்தமான அட்வைஸ் நீங்கள் அடுத்தவங்களுக்கு பண்ணுறீங்கனாலுமே உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நீங்கள் ஜீரோ தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் ரொம்ப சந்தோஷம்தான். ஏன் ஜீரோனா மூன்று விஷயங்கள் சொல்கிறேன். ஒன்று, துலாம் ராசிக்கு திருமணம் ஆகாது. அப்படி திருமணம் ஆச்சு அப்படின்னா அது லேட் மேரேஜாக இருக்கும், திருப்தி இல்லாத மேரேஜாக இருக்கும். அதுவுமே இல்லாமல் இது ரெண்டுமே நடந்துச்சுன்னா இவங்க தான் வந்து விட்டு கொடுத்து போவாங்க. விசாகம், சுவாதி, சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். இந்த துலாம் ராசியின் மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்களா ஒரு விஷயம் யோசிப்பாங்க, அவங்களா ஒரு விஷயத்த கற்பனை பண்ணுவாங்க. ஆனா இவங்க ஆழ் மனசுல என்ன இருக்கு, இவங்க ஏன் இந்த மாதிரி கோவப்படுறாங்க, ஏன் இந்த மாதிரி பேசுறாங்க, உண்மையிலேயே இவங்க யாருன்னு ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் போதும், நூறு மடங்கு பாசத்தையும் அன்பையும் கொடுக்கக்கூடியவங்க யாருன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க தான். மனசுல கொடி கட்டி பறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனா கடைசியில ஏதோ ஒரு விஷயம் நடந்தா போதும்னு நினைப்பாங்க. நல்ல ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு வலியும் வேதனையும் இருக்கக்கூடியவங்க வந்து துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்துல முக்கியமான விஷயங்கள் வந்து இது நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தவறை நீங்க திருத்திக்கணும், இந்த கோவிலுக்கு போனா என்ன நல்லது நடக்கும், இந்த மாதிரி விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதுக்கு முன்னாடி வந்து நான் உங்களுக்கு நிறைய பதிவு கொடுத்துருக்கேன். உங்க வாழ்க்கையில தெரிஞ்சுக்க வேண்டிய முத்தான மூன்று விஷயங்கள் வீடியோ பதிவு போட்டிருக்கேன். அதை இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காம பார்த்துட்டு வாங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வந்து கோவம் வந்து அதிகமாக சீக்கிரமாக பட மாட்டாங்க. ஆனால் ச கோவப்பட்டுட்டாங்க அப்படின்னா அது வந்து ஒரு சிக்கலில் கூப்பிட்டு போய் விட்டுடும். இப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா பிடிக்கல அப்படின்னா டைரெக்டாக சொல்லிடுவாங்க. மனசுல என்னைக்குமே வந்து நேர்மையான எண்ண எண்ணத்தை உடையவங்க. யாருடைய வாழ்க்கையும் வந்து கெடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதுக்காக நம்ம வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, நம்ம பண்ணலாம். வேலை வாய்ப்புல ஒரு இன்டர்வியூ போகிறோம் அப்படின்னா நான்கு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு மூன்று பேர்ல இவங்க செலக்ட் ஆயிட்டாங்க, இன்னொருத்தவன் வந்து பாவம் கஷ்டப்படுறான்னா வேணாம் அந்த வேலையை விட்டு வந்துடுவாங்க. இந்த அளவுக்கு ஹெல்பிங் டென்ஸ் இருக்கவங்க. ஆனால் இவங்க வாழ்க்கையில அடுத்தவங்க விளையாடக்கூடிய கேம் இருக்கு பாருங்க, ரொம்பவே மோசமா இருக்கும். இவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு வேற யாருமே இல்லை, கூட இருக்கவங்களே இவங்க வேலையை கெடுப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க வந்து ஈஸியாக வந்து பொய் சொல்லிட மாட்டாங்க, முடிஞ்ச வரைக்கும் உண்மையை தான் பேசுவாங்க. அவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு விஷயம், ஆளுமை திறன் உடையவங்க. இவங்க இருக்கிற இடத்துல இவங்க தனியாக பவர்ஃபுல்லாக தெரிகிற மாதிரி ஒரு பர்சன். அதே மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்டுக்கு நம்ம யாரை போடுறது அப்படின்னு யோசிக்கிறோம்னா துலாம் ராசிக்காரங்களை போடலாம். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க இருந்தாலே அந்த இடமும் அந்த செயலும் வேற மாதிரி இருக்கும். வாழ்க்கையில ஒருத்தவங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் மாற்றக்கூடியவங்க. அவங்க வாழ்க்கையில செயலை வந்து வளர்க்க முடியும் அப்படின்னா துலாம் ராசிக்காரங்களால முடியும். இப்போ நீங்க ரொம்ப ஜீரோல இருக்கீங்க, உங்களை மேல நூறு சதவீதம் கூட்டு போய் வைக்கணும், அது உங்களை வலிக்காம உட்கார வைக்கணும், நீங்க கஷ்டப்படாம வைக்கணும் அப்படின்னா துலாம் ராசிக்காரங்களால மட்டும்தான் முடியும். இப்பேற்பட்ட துலாம் ராசிக்காரங்களால ஒருத்தவங்களை வந்து பேலன்ஸ் பண்ணவே முடியாதுன்னா ரெண்டே ரெண்டு பேர். ரிஷப ராசிக்காரங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ரெண்டு ராசியும் உங்களுக்கு ஒத்தே போவாது. லாஸ்ட் வரைக்குமே இந்த சிலையை ஒதுக்கிய கவி போல போராடி போராடி தோத்து போயிடுவாங்க. ஆனா இதை விட வந்து துலாம் ராசிக்கு ஒரு முக்கியமான குணம் இருக்கு. அது என்னன்னா, இவங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய், ஏழாம் வீட்டு அதிபதி வாக்கு வாக்குஸ்தானாதிபதியும் செவ்வாய் தாங்க. அப்போ துலாம் ராசிக்காரங்க பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து யோகம் தான் ரொம்பவே நல்லது. ஒரு துலாம் ராசிக்காரங்க ஒரு பெண்கிட்ட நீங்க பேசி பாருங்களேன், நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு லாபம். அதே துலாம் ராசிக்காரங்க ஒரு பெண் உங்க கூட டிராவல் பண்றாங்க அப்படின்னா கொடுப்பனை. அதே ஒரு துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து ஒரு குழந்தையாக இருக்காங்க அப்படின்னா அது வரம். அதே துலாம் ராசிக்காரங்க பெண்கள் உங்களுக்கு மனைவியாகவோ இருக்காங்க அப்படின்னாலுமே அது வந்து உங்க வாழ்க்கையில நீங்க வேற எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். அவ்வளோ பெஸ்டா லைஃப் இருக்கும். ஆனா இந்த துலாம் ராசிக்காரங்க பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பிரச்சனையே பெண்ணாக தான் இருப்பாங்க. வேற ஏதாச்சும் ஒரு பெண்ணால தான் அவங்களுக்கு பிரச்சனையே வரும். ஒரு ஆண்கிட்ட ஒரு கெட்ட பேர் வருது, ஒரு அசிங்கங்களை சந்திக்கிறாங்க, அவமானங்களை சந்திக்கிறாங்க, நகையை அடகு வைக்கிறது, தக் தப்பான பெயர் வருது, அப்போ தப்பான விஷயத்துல பயணிக்கிறது, இது எல்லாமே ஒரு பெண்ணால தான் காரணம் இருக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா இல்லாம இருக்காது. வருஷத்துல என்னங்க ஆறு மாசத்துல வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு பணம் செலவு படுறது, அவங்க உடம்ப சரி பண்ணிக்காம இருக்கவே முடியாது. மேஜரா இன்னொரு விஷயம், இவங்களுடைய வாழ்க்கையில பத்தாம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பத்தாம் வீட்டு அதிபதி சந்திரன். ஸோ வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள், வேலை வாய்ப்பு பற்றிய சிந்தனைகள் அதிகமாகவே இருக்கும். நம்ம வீட்டில் உட்காந்தோமா சம்பாதிச்சோமா போனோமா இல்லாமல் நம்மளால நம்ம குடும்பத்தை எப்படி வளர்க்க முடியும், நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அதிகமாக யோசிப்பாங்க.
அவ்வளோ நல்லவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தூரம் சொன்னேன் இல்லையா, இதுக்கு இது இன்னொரு சின்ன விஷயம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கோவில், இந்த ஒரு கோவில் நீங்கள் வந்து இந்த கோ இந்த திட்டை குரு பகவான் கோவில், நம்ம வந்து நிறைய இடத்துல வந்து கும்பகோணம் சாரங்கபாணி கோவில் சொல்லியிருக்கோம், திருத்தணி முருகன் கோவில் சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து கோவில் செல்ல வேண்டிய கோவில், உங்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ செல்ல வேண்டிய கோவில் பதிவு போட்டிருக்கோம். அது இன்னும் பார்க்கல அப்படின்னா பாருங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் கோவில் எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஆறாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் தாங்க. அப்போ அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் வீட்டுல குரு பகவான் உச்சம் அடைகிறாரு, நான்காம் வீட்டுல குரு பகவான் நீச்சம் அடைகிறாரு. எவ்வளவு நினைச்சாலுமே உங்க அம்மா கிட்ட உங்களால க்ளோஸா இருக்கவே முடியாது, உங்க மனசு விட்டு பேச முடியாது. ஆனா பாசம் இருக்கும். மூன்றாம் வீட்டு அதிபதி குரு. கூட பிறந்தவங்களுக்கும் சரி, வீட்டுல இருக்க எந்த பிரச்சனைக்கும் சரி நீங்க அட்வைஸ் சொல்லுவீங்க. ஆனா அவங்க கேட்க மாட்டாங்க, உங்களை மதிக்க கூட மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் குரு தான். உங்களுக்கு பிரச்சனையே வேற யாருமே வந்து கிரியேட் பண்ண வேணாம், உங்களாலே தான் கிரியேட் ஆகும். அதே மாதிரி குரு ஆறுல இருக்கிறதால உடல் ரீதியான பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், என்ன ஆக போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களால எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி பத்துல குரு இருக்கிறதால குரு வந்து பவரா இருந்தா உங்களுக்கு வேலை நிரந்தரமா இருக்கும். வெளிநாடு வாழ்க்கை அதிகமா இருக்கக்கூடியவங்க துலாம் ராசிக்காரங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன சந்தோஷத்தை அனுபவிக்காதவங்களும் துலாம் ராசிக்காரங்க தான். இதெல்லாம் வந்து இது பண்ணி தான் சொல்றேன். தஞ்சாவூர் மாவட்டத்துல திட்டையில இருக்கக்கூடிய குரு பகவான் கோவிலுக்கு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா கூட போதும். உங்களுக்கு வந்து நான்கு இடங்களும் வலுப்படுறதுக்கு இது வந்து கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம். இப்போ நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பண விஷயத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது தீர்ந்து போயிடும். இல்ல வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கூட பிறந்தவங்க மேல அவங்களால பிரச்சனை, சொந்த தாயால பிரச்சனை, சந்தோஷம் இல்லாம இருக்கு, இது எல்லா விஷயங்களும் கொஞ்சம் சால்வ் ஆகும், ஒரு நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கையில போராட்டம் வந்து கொஞ்சம் குறையும். ஏன்னா ஆளுமை திறன் இருக்கிறது பிரச்சனை இல்லை, காசு இருக்கிறது பிரச்சனை இல்லை, அழகு இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா அறிவு இருந்தாலும் உங்களை மதி மதிக்காம இருக்காங்க பாருங்க, உங்களுடைய பேச்சு கேட்காம இருக்காங்க பாருங்க. ஏற்படக்கூடிய பின் விளைவுக்கு யார் காரணம்? எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தானே காரணம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ படிப்பு அப்படிங்கிறத தாண்டி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், இசை, பல்வேறு துறைகள் நிறைய வந்து நல்ல பழக்கங்கள் இருக்கும். தன்னை வெளிக்காட்டிக்கணும், தன்னை முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். நிறைய பேர் வந்து டான்ஸ் பண்ணுவாங்க, பாடுவாங்க, நிறைய இருக்கும். ஒரு ஃபோட்டோகிராஃபி இருக்கும். நிறைய யூடியூபர்ஸ் கூட துலாம் ராசிக்காரங்கள்ல இருப்பாங்க, நிறைய கிரியேட்டிவ்ஸ் கூட இருப்பாங்க. அப்போ கெட்ட பழக்கம் இருக்கும்னா கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், துலாம் ராசிக்காரங்க கிடையாது. ஆனா அதை மறைச்சிடுவாங்க.
ஆசைகள் இருக்கும், ஆனால் வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. அதெல்லாம் இல்லாமல் இருக்காது. நட்பு வட்டாரம் வந்து கொஞ்சம் பெருசு. நட்பு வட்டம் வந்து தன்னை சார்ந்தே இருக்கணும், நம் தன்னை ஏன் பண்ணியிருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நட்போட கண்ட்ரோலில் போய் அவங்க மாட்டிக்கவே மாட்டிப்பாங்க மாட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப சுதந்திரம், நினச்ச விஷயங்களை நிறைய சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த ஃப்ரீடம் எல்லாமே இருந்தும் அது கடைசியில் ஃபெயிலியரில் தான் முடியும். அதே மாதிரி இவங்களை என்ன பேச வராங்க, என்ன நல்லது கெட்டது சொல்ல வராங்கன்னு கேட்கவே மாட்டாங்க. இவங்க வந்தாலே கோவக்காரங்க, இவங்க வந்தாலே கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை தவறாக புரிஞ்சுக்குவாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இவங்க அவ்வளவு அப்டேட்டடான பர்சன். அஞ்சு வயசு குழந்தைகிட்டையும் பேசுவாங்க, பதினைஞ்சு வயசு பையன்கிட்டையும் பேசுவாங்க, இருபத்தஞ்சு பசங்கிட்டையும் பேசுவாங்க, ஐம்பது வயசு பசங்கிட்டையும் பேசுவாங்க, எண்பது வயசு பசங்கிட்டையும் பேசுவாங்க. அப்போது சரிசமமாக எல்லார்கிட்டையும் உட்காந்து பேசக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவங்க. எந்த துறை சார்ந்தும் பேசுவாங்க, அவங்களுக்கு ஈடு கொடுத்தும் பேசுவாங்க. எந்த ஒரு செயலையுமே யோசித்து ஆராய்ஞ்சு தான் முடிவெடுத்து தான் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் அடுத்தவங்க பிரச்சனைக்கு யோசிக்கவே மாட்டாங்க, ஆராயவும் மாட்டாங்க. அதுக்கு பிரச்சனை போய் மாட்டிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி வெளியே வரலான்னு யோசிப்பாங்க. நிறைய விஷயத்த வந்து ரொம்ப லேட்டாக வந்து யோசித்து செயல்படுத்தாமையே விட்டுருப்பாங்க. காதலில் அதிகமாக தோற்று போகிறவங்களும் துலாம் ராசிக்காரங்க தான். திருமண வாழ்க்கையில் தோற்று போகிறவங்களும் துலாம் ராசிக்காரங்க தான். அப்போது இன்னொரு விஷயம் துலாம் ராசிக்காரங்களை பற்றி சொல்கிறோமே, நாற்பது வயசு ஒரு பெண் அப்படின்னா முப்பது வயசு பையனை பிடிச்சிருக்கும். ஐம்பது வயசு ஒரு பையன் அப்படின்னா அவருக்கு வந்து வந்து முப்பது வயசு பொண்ணை பிடிச்சிருக்கும். அதே மாதிரி முப்பது வயசு பொண்ணுக்கு நாற்பத்தஞ்சு வயசு பையன். இது மாதிரி வயது வித்தியாசம் அப்படிங்கிறது துலாம் ராசியில கிடையவே கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரங்க சில பேர் வந்து ஒரு வயசு வேரியேஷன்ல தான் திருமணம் பண்ணியிருப்பாங்க. காரணம் என்னன்னா, இவங்க ஆசைப்பட்டா அந்த விஷயத்தை அடையணும்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை அவ்வளோ யோசிச்சு தான் ஒரு விஷயத்தை வந்து ஃபைனல் பண்ணுவாங்க. அதை மிஸ் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அடுத்த பதிவில் ஒரு நல்ல நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.